Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற சூரிய பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் யாக்ஞவல்கிய முனியின் ஆரம்ப கால வித்தைகள் குறித்தும் உபநயனம் குறித்தும் வேத அத்தியனம் குறித்தும் நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். பிருகஸ்பதியின் வரவை கண்ட பிரம்மராதர் பேரானந்தம் கொண்டு, தேவாச்சரிய, தாங்கள் இங்கே நான் போற்றி புகழும்படி எழுந்தருளியது எங்கள் குலம் செய்த பெரும் பாக்கியம் என்று கொண்டாடி கைகூப்பி நின்றார். இந்த பிரார்த்தனையை செவியுற்ற பிருகஸ்பதி பகவான் பிரம்மராதரை நோக்கி, பிரம்மரிஷியே, உமது புத்திரனது மகிமை வியக்கத்தக்கது. வாங்மயங்களெல்லாம் அவரால் அறியப்பட்டனவே. ஆயினும் உமது வேண்டுகோளுக்கு இணங்கி உலக வழக்கத்தை பின்பற்றி நான் கிரமப்படி அக்ஷராபியாசம் முதலியவற்றை செய்து வைப்பேன். இவ்வளவு சிறந்த மேதாவியும் தெய்வத்தன்மை வாய்ந்தவனுமான சிஷ்யனை பெற்றது எனது பாக்கியமே ஆகும் என்று கூறி மகாவிஷ்ணுவின் திருவருளால் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே எல்லா வித்தைகளையும் ஞானங்களையும் அறிந்து கொண்டவராகிய சானந்தருக்கு பெரியோர் உலக க்ஷேமத்தின் பொருட்டு வழக்கங்களில் குறைவில்லாமல் நடத்தி காட்டுவர் என்பதை அறிவிப்பவர் போல் அக்ஷராபியாசம் தொடங்கி உபநயனம் வரையில் செய்ய வேண்டிய எல்லா சம்ஸ்காரங்களையும் கிரமப்படி செய்து வைத்தார். சானந்தரை ஆசீர்வாதம் செய்து வைத்தார். சானந்தருடைய மகிமைகளை விஸ்தாரமாக பிரம்மராதருக்கு எடுத்து கூறி அவரிடமிருந்து விடை பெற்று தமது உலகத்திற்கு சென்றார். அதன் பின்னர் விருத்த வியாசர் அந்த ஆசிரமத்திற்கு வந்தார். சானந்தருக்கு ரிக்வேதம் முதலியவற்றை அத்தியனம் செய்வித்தார். யஜுர்வேத அத்தியனத்தை செய்துவிக்கும்படி தமது சிஷ்யரான வைஷம்பாயனருக்கு ஆக்ஞை கொடுத்தார். பூமண்டலத்தை வலம் வரச் சென்றார். வைஷம்பாயனர் விருத்த வியாசருடைய உத்தரவை சிரமேற்கொண்டு தம்முடைய சீடர்களுடன் சானந்தரை சேர்த்து கொண்டு கிரமப்படி அத்தியனத்தை செய்விக்கலானார். அதிமேதாவியாய் திகழ்ந்த சிஷ்யனை எண்ணி மகிழ்ந்தார். சானந்தரும் யஜுர்வேத சம்பிரதாயத்தை ஸ்ரீ வைஷம்பாயனரிடம் கிரகித்துக் கொண்டார். ஆச்சாரியருக்கும் மேலாகத்தக்க அபூர்வமான நிலையை அடைந்து விளங்கினார். சானந்தருடைய இந்த மேதா விலாசத்தை பார்த்து இவர் பிருகஸ்பதி பகவானையும் சுக்கிராச்சாரியாரையும் விட மேம்பட்டவராக காணப்படுகிறார் என அறிஞர்கள் பலவாறாக சொல்லிக் கொண்டார்கள். வேத அத்தியனம் என்பது 4 வேதங்கள், வியாக்கரணம், ஜோதிஷம், நிருக்தம், கல்பம், சீக்ஷா, சந்தஸ் என்ற 6 அங்கங்களோடு மீமாம்சை, நியாயம், தர்மசாஸ்திரம், புராணம் என்று 16 வித்தைகளாக மிளிர்கின்றது. இதில் யஜுர்வேதம் 101 சாக்கைகளை உடையது. அதில் வைஷம்பாயனர் சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்தவை 27 சாக்கைகளாகும். கடம் முதலிய 59 சாக்கைகள் விருத்த வியாசரிடமே சானந்தரால் அத்தியனம் செய்யப்பட்டன. முதன்மையான 15 சாக்கைகள் சூரியனிடம் வைக்கப்பட்டிருந்தன. கருவில் இருக்கும் பொழுதே எல்லா விதமான வாங்மயங்களும் ஸ்ரீமன் நாராயணனுடைய அனுகிரகத்தால் சானந்தருக்கு கிடைத்திருக்கின்றமையாலும் பிருகஸ்பதி பகவானால் அக்ஷராபியாசம் முதலியவை செய்விக்க பெற்றமையாலும் மனுஷ்ய பாவனையை அனுசரித்து ஸ்ரீ விருத்தவியாசரை ஆச்சாரியராக அடைந்து பகவத் அவதாரம் ஆனாலும் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் சாந்திபணி முனிவரை ஆச்சாரியராக அடைந்தது போல் இவரும் வைஷம்பாயனரை தம் ஆச்சாரியராக அடைந்தார். இந்த நிலையில் சகல மகரிஷி கணங்களுள் சிறந்தவரும் எல்லா உலகங்களிலும் சஞ்சாரம் செய்பவரும் எப்பொழுதும் பகவானுடைய திவ்ய நாமங்களை கானம் செய்து கொண்டிருப்பவரும் பிரம்மதேவருடைய மானச புத்திரருமான நாரத மகரிஷி சானந்தரது மகிமையில் அதிக மகிழ்ச்சி கொண்டு மகரிஷிகளின் முன்பாக அந்த மகிமைகளை வர்ணித்து ஆறுதல் அடைய விரும்பினார். மேரு பர்வதத்திற்கு சென்றார். அங்கே எல்லா தேவர்களையும் மகரிஷிகளையும் வரவழைத்தார். சானந்தருடைய எல்லா மகிமைகளையும் வர்ணித்தார். கேட்ட அனைவரும் ஆனந்த கடலில் மூழ்கினர். பிறகு சானந்தருடைய மகிமைகளை கேட்டு மகிழ்ந்த மகரிஷிகள் தாங்கள் நாரதர் முகமாக கேட்டு மகிழ்ந்தபடி ஏனைய மகரிஷிகள் பலருக்கும் ஸ்ரீ சானந்தருடைய மகிமையை கூறி விழா கொண்டாடப் போவதாக நிச்சயித்து அதற்கு எல்லா மகரிஷிகளும் வந்தாக வேண்டுமென்றும் வராதவர்கள் 7 தினங்களுக்குள் பிரம்மகத்தி தோஷத்திற்கு உள்ளாவார்கள் என்பதாகவும் விளம்பரப்படுத்தியிருந்தார்கள். விளம்பரத்தை கண்ட பலரும் அந்த சமாஜத்திற்கு விஜயம் செய்தனர். சானந்தருடைய மகிமைகள் இனிது விரித்து உரைக்கப்பட்டன.
எல்லோரும் மகிழ்வுற்று தத்தம் இடங்களுக்குச் சென்றனர். ஆனால் அந்த மகரிஷிகளின் சமாஜத்திற்கு ஸ்ரீ வைஷம்பாயனர் மாத்திரம் போகவில்லை. அதன் விளைவாக மகரிஷிகள் விளம்பரப்படுத்தியிருந்தபடி ஸ்ரீ வைஷம்பாயனருக்கு பிரம்மஹத்தி தோஷம் வரவேண்டியது அவசியமாயிற்று. ஒரு நாள் வைஷம்பாயனர் சிஷ்யர்களுக்கு வேத அத்தியனம் செய்விக்கும் பொழுது அவருடைய சகோதரியின் புதல்வன் நடுவே சென்றான். அதை வேத அத்தியனத்திற்கு விக்னமாக கருதி வைஷம்பாயனர் அவனை ஒரு தர்ப்பத்தால் தடுத்தார். தடுத்ததும் அவன் கீழே விழுந்து இறந்தான். உடனே மிக்க பயங்கரமான பெண் உருவத்தினை உடையதும் சிவந்த கண்கள் கோரமான பற்கள் முதலியவற்றை உடையதும் பிரளயகால சமுத்திரத்தின் கோஷம் போன்ற அட்டகாச குரலை உடையதும் யமனை போன்றதுமாகிய பிரம்மஹத்யை ஆனது அக்னி ஜுவாலை போன்ற நாக்கை ஆட்டிக்கொண்டு வைஷம்பாயனரின் முன்னே வந்து நின்று அவரை அதட்டியது. அதனை கண்ட வைஷம்பாயனர் அச்சம் கொண்டு சிஷ்யர்களை நோக்கி, குழந்தைகளே, நான் மகரிஷிகளின் சமாஜத்திற்கு போகாமல் இருந்ததன் பயனாக எனக்கு வந்திருக்கும் துர்தசையை பாருங்கள். கோபத்தால் புத்தி தடுமாறி மருமகனை அடித்து கொன்று கர்ம சண்டாளனானேன். அதனால் பயங்கரமான பெண் உருவத்துடன் கூடிய இந்த பிரம்மஹத்யை என்னை ஆக்கிரமிக்க எத்தனிக்கிறது. அதற்கு தகுந்த பிராயச்சித்தத்தை செய்து என்னை இந்த பாவத்திலிருந்து நீங்கள் காப்பாற்றுவீராக என்று கூறினார். இங்ஙனம் கூற கேட்ட சிஷ்யர்கள் எங்ஙனம் தங்களது ஆச்சாரியருக்கு நேர்ந்த பிரம்மஹத்யையை விலக்கலாம் என்பதை ஆராய்ந்து பார்த்தும் வழியறியாமல் மௌனமாக இருந்தார்கள். அப்பொழுது சானந்தர், ஆச்சாரிய, இவர்களால் இந்த பாவத்தை நிவர்த்தி செய்ய இயலாது. நான் இப்பொழுதே நீக்கிவிடுவேன். தாங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று கூறினார். தாம் விருத்த வியாசரிடத்தில் கற்ற அதர்வ மந்திரங்களின் மகிமையைக் கொண்டு வைஷம்பாயனரது அந்த பிரம்மஹத்யையை விலக்கினார். வேதத்தை அத்தியனம் செய்யும் காலத்தில் ஸ்வரப்பிழையாக கூறியது கண்டு தர்ப்பத்தினால் அடித்தார். அதனால் வைஷம்பாயனரின் சகோதரியின் குமாரன் இறந்தான் என்றும் கூறுவதுண்டு. இந்த பிரம்மஹத்யையின் சொரூபத்தை மகாபாரதம் சாந்தி பர்வம் 288வது அத்தியாயத்திலும் உத்தியோக பர்வத்தில் 9வது மற்றும் 10வது அத்தியாயங்களிலும் ஆணுசானிக்க பர்வம் 9வது அத்தியாயத்திலும் நாம் காணலாம்.
நாளைய நிகழ்வில் வைஷம்பாயனரும் ஜனகராஜனும் குறித்தும், வைஷம்பாயனருடைய கட்டளையும் மறுப்பும் குறித்தும், வைஷம்பாயனர் வேதத்தை கொடுக்கும்படி கேட்டது குறித்தும், ஸ்ரீ யாக்ஞவல்கியர் வேதத்தை திருப்பிக் கொடுத்தது குறித்தும் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சானந்தரின் வேத அத்தியனம் குறித்தும், அவரது புகழுக்காக மேரு பர்வதத்தில் எடுக்கப்பட்ட விழா குறித்தும், வைஷம்பாயனருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்யை தோஷம் குறித்தும், சானந்தர் ஆச்சாரியரின் தோஷத்தை விலக்கியது குறித்தும் பகிரப்பட்ட செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனி அரசானை, பொழுதெல்லாம் நினது பேரருளின் நெறியிலே நாட்டம், கர்மயோகத்தில் நிலைத்திடல் என்று இவை வேண்டி மீண்டும் ஆதவனின் அருளோடு நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.